அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பகலவனின் பொன்னொளி வீசும் காலை வேளை, பச்சை பட்டுடுத்திய மங்கைகள் இருபுறமும் வீற்றிருக்கும் அழகு சோலை, அலைமகளும் மலைமகளும் கலைமகளும் வீற்றிருக்கும் கலைக்கூடம் எம் virudhunagar ஹிந்து நாடார்கள் செந்திக்குமார நாடார் கல்லூரி. ஆம், இக்கல்லூரி இன்று விழா கோலம் பூண்டுள்ளது. அது என்ன விழா? பொதுவாக ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அவ்வரிசையில் ஐந்து என்ற எண்ணை சொல்வோமே ஆனால் நம் வெற்றி விநாயகரின் கரங்கள் ஐந்து, நமசிவாய என்று சொல்லும் பஞ்சாட்சரம் ஐந்து, காவியங்கள் ஐந்து, பூதங்கள் ஐந்து, பாண்டவர்கள் ஐந்து, சுக்கு மிளகு திப்பிலி கண்டங்க திரிவே மல்லி என்று சொல்லக்கூடிய பஞ்சமூலங்கள் ஐந்து, குகனோடு ஐவரானோம் என்பதும் ஐந்து, ஒலிம்பிக் கொடியின் நிறங்கள் வளையங்களாக ஐந்து. அந்த வரிசையில் நாம் இன்று கொண்டாடும் நிகழ்வை ஐந்தாக்கி ஐம்பெரும் விழாவாக கொண்டாட உள்ளோம். முதலாவதாக தெய்வ திரு எம் எஸ் பெரியசாமி நாடார் ஐயா அவர்களுடைய சிலை திறப்பு. யார் இவர்? சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். எம் என்றால் முண்டகன் வகையரா, எஸ் சுப்பையா நாடாரினுடைய பரம்பரை பெரியசாமி நாடார், செந்திக்குமார் நாடார் அவர்களினுடைய திருக்குமரன் அன்னார். நமது கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை பேட்டன் புரவலராக திகழ்ந்தவர். நம் virudhunagar இன் சேர்மன் பதவியில் பணியாற்றியவர். தான் சேர்மனாக பணியாற்றிய காலத்தில் தான் virudhunagar முழுவதும் கல் ரோடு போடுவதற்கு வித்திட்டவர். எல்லா தெருவுக்கும் தண்ணீர் இணைப்பு கொண்டு வந்தவர். அன்னாருடைய சிலை திறப்பு விழா இன்று நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகும். இவருடைய சிலை திறப்பு விழாவை கேவிஎஸ் கல்லூரியினுடைய பள்ளியின் முன்னாள் செயலரும் நம் கல்லூரி பரிபாலன சபை தற்போதைய உறுப்பினருமான உயர்திரு எம் எஸ் பி கந்தசாமி ஐயா தலைமை வகிக்க, செந்திக்குமார் நாடார் அவர்களின் குடும்ப வாரிசுகளில் மூன்றாம் தலைமுறையைச் சேர்ந்தவரும் நம் கல்லூரியின் புரவலராகவும் திகழ்ந்த எம் எஸ் பி ராஜா அவர்களின் குமாரரும் தற்போதைய நம் கல்லூரி புரவலருமான உயர்திரு எம் எஸ் பி ரமேஷ் ராஜா அவர்கள் திறந்து வைத்தார்கள். இரண்டாவது நிகழ்வாக ஆசிரியர்கள், மாணவர்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் என அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் முதல்வர் அறைக்கு கீழ் tamil Nadu மெர்கண்டைல் வங்கியின் ஏடிஎம் மையம் திறப்பு விழா. இந்நிகழ்வில் நம் கல்லூரியின் வணிகவியல் துறை முன்னாள் மாணவரும் டிஎம்பியின் தலைமையிடமுமான தூத்துக்குடியில் ஜெனரல் மேனேஜராக திகழும் உயர் திரு பி ஆர் அசோக்குமார் அவர்கள் தலைமை வகிக்க, நமது கல்லூரி பொருளாளர் திரு ட்ரிபிள் எஸ் ஏ ஏ சக்திபாபு அவர்களின் துணைவியார் திருமதி சுகன்யா சக்திபாபு அவர்கள் தீப ஒளியான குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும், கேவிஎஸ் பள்ளியின் முன்னாள் செயலாளர் சார்ட்டர்டு இன்ஜினியர் அண்ட் வேல்யூவரும் ஆன உயர்திரு இ ஆர் எஸ் ராஜா அவர்கள் திறந்து வைத்தார்கள். மூன்றாம் நிகழ்வாக நம் கல்லூரி மாணவர் விடுதியில் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் உணவு கூடம் புதுப்பிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வை virudhunagar இந்து நாடார்கள் தேவஸ்தான கமிட்டியின் முன்னாள் உபதலைவர் உயர்திரு என் டி பகலராஜன் அவர்கள் தலைமை வகிக்க, நம் கல்லூரி செயலர் எம் டி சர்பராஜன் அவர்களின் துணைவியார் திருமதி மலர்வழி சர்பராஜன் தீப ஒளியாம் குத்துவிளக்கு ஏற்றியும், virudhunagar இந்து நாடார்கள் தேவஸ்தான கமிட்டி முன்னாள் செயலரும் இன்றைய பருத்தி விதைக்கடை மகமையின் முறைகாரருமான உயர்திரு கே we are Prabhakaran அண்ணாச்சி அவர்கள் இனிதே திறந்து வைத்தார்கள். நான்காவதாக நம் கல்லூரியின் வயது எழுபத்தி எட்டு ஆண்டுகளாகிறது. இந்த எழுபத்தி எட்டாவது ஆண்டு துவக்க நாள் விழாவை சிறப்பிக்கும் விதம் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம் முன் வீற்றிருக்கிறார்கள். ஐந்தாவதாக நம் கல்லூரியின் எழுபத்தைந்தாவது பவள விழா ஆண்டு மலர் வெளியீட்டு விழா இதோ. இவ் இவ்வாண்டு விழா மலரை பிரபல தொழிலதிபர் மற்றும் முன்னாள் பகுதி நேர விரிவுரையாளருமான திரும திரு S P G C Brindavan ஐயா அவர்கள் வெளியிடுகின்றார். நம் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் முனைவர் பி சுந்தரபாண்டியன் ஐயா அவர்கள் பவள விழா ஆண்டு மலரின் முதல் பிரதிநிதியை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக இந்த பவள விழா புத்தக வெளியீட்டுடன் இணைந்து நமது கல்லூரி வணிக நிர்வாகவியல் துறையைச் சார்ந்த முனைவர் எல் ஜோஸ்வா பால் மோசஸ் அவர்கள் இரண்டு புத்தகங்கள் வெளியிட உள்ளார்கள். முதல் புத்தகத்தின் பெயர் New Frontiers in Business Management. இப்புத்தகத்தை நமது கல்லூரியின் முன்னாள் முதல்வர் முனைவர் பி சுந்தரபாண்டியன் ஐயா அவர்கள் வெளியிட எம்பிஏ முதுகலை வணிகவியல் வணிக நிர்வாகவியல் துறை தலைவர் முனைவர் கே மங்கையர்கரசி அவர்கள் பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இரண்டாவது புத்தகத்தின் பெயர் New Horizon in Business Management. இப்புத்தகத்தை நமது கல்லூரி செயலர் உயர் திரு எம் டி சர்பராஜன் அண்ணாச்சி ஐயா அவர்கள் வெளியிட, புத்தகத்தின் ஆசிரியர் முனைவர் எல் ஜோஸ்வா பால் மோசஸ் அவர்கள் பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். புத்தகத்தை வெளியிட்ட செயலர் அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட ஆசிரியர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் நிகழ்வு. ஒவ்வொரு கல்லூரியிலும் ஆசிரியர்கள் அல்லது சிறப்பு விருந்தினர்களை பரிசு வழங்கி நாம் கண்டிருப்போம். ஆனால் எம் செந்திக்குமார் நாடார் கல்லூரி எதிலும் புதுமை. நாளைய தலைமுறையாம் மாணவர்கள் சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் நிகழ்வு. முதலாவதாக உயர்திரு எம் எஸ் பி கந்தசாமி ஐயா அவர்களுக்கு எம் கல்லூரியினுடைய முதுகலை இரண்டாம் ஆண்டு பி சிவபாலன் அவர்கள் பரிசினை வழங்க ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Sivabalan, second M S C zoology. உயர் திரு எம் எஸ் பி ரமேஷ் ராஜா ஐயா அவர்களுக்கு எம் கல்லூரியினுடைய செகண்ட் எம்ஏ ஆங்கிலத்துறை கிப்டி நான்சி அவர்கள் பரிசினை வழங்க பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக உயர் திரு பி ஆர் அசோக்குமார் அவர்கள், ஜெனரல் மேனேஜர் டிஎம்பி அவர்களுக்கு எம் கல்லூரியினுடைய மாணவி ஜி அமிர்தா அவர்கள் நினைவு பரிசினை வழங்க அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சரி, மீண்டும் அமிர்தா நினைவு பரிசாக திரு கௌதமன் ஐயா அவர்கள், தூத்துக்குடி ரீஜன் மேனேஜர் அவர்களுக்கு நினைவு பரிசை திரு உயர் திரு ஜி அமிர்தா அவர்களும் வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக திரு கணேஷ் பாபு, virudhunagar பேரஞ்ச் மேனேஜர் அவர்களுக்கும் ஜி அமிர்தா அவர்கள் செகண்ட் எம்காம் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக உயர் திரு இ ஆர் எஸ் ராஜா அவர்களுக்கு V Priyadarshini second M S C physics மாணவி வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக திருமதி சுகன்யா சக்தி பாபு அவர்களுக்கு S Santhoshi second M S C botany மாணவி வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக உயர் திரு என் டி பகலராஜன் அண்ணாச்சி அவர்களுக்கு R Ganesh second M S C chemistry மாணவர் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக உயர் திரு கே we are Prabhakaran அண்ணாச்சி அவர்களுக்கு எம் கல்லூரியினுடைய ராகுல் தர்மா செகண்ட் எம்சிஏ மாணவர் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக உயர் திரு மலர்விழி சர்பராஜன் அவர்களுக்கு எம் எம் கல்லூரி மாணவி M Senbagapriya second M S C microbiology வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக உயர் திரு S P G C Brindavan ஐயா அவர்களுக்கு எம் கல்லூரியினுடைய ராசிக் ரன்வீர் ரமணா செகண்ட் எம்பிஏ மாணவர் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எம் கல்லூரியினுடைய முன்னாள் முனைவர் பி சுந்தரபாண்டியன் ஐயா அவர்களுக்கு G Mohanapriya second M S C maths மாணவி வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இன்றைய சிறப்பு விருந்தினர் திருமதி கவிதா ஜவஹர் அம்மா அவர்களுக்கு எங்கள் கல்லூரி R Aishwarya second M Com C A மாணவி வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கல்லூரி நிறுவிய நாள் மற்றும் நூலக தின விழாவினை சிறப்பிக்கும் பொருட்டு நமது கல்லூரி நூலகம் மூலம் புத்தக விமர்சன போட்டிகள் மூன்று நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட போட்டிகளில் வென்ற மாணவர்களின் பட்டியல் இதோ. பரிசுகள் வழங்க திருமதி கவிதா ஜவஹர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புத்தக விமர்சன போட்டி பேசுதல் போட்டி மூன்றாம் பரிசு S Balajothi, second M S C botany.
அடுத்ததாக இரண்டாம் பரிசு பெறுபவர் P Yogeswari, first BCom commerce C A. P Yogeswari, first BCom commerce C A. அடுத்ததாக முதல் பரிசு பெறும் மாணவி P Kausalya, third B S C U G botany. P Kausalya, third B S C botany. அடுத்ததாக புத்தக விமர்சனம் எழுதுதல் போட்டி நடத்தப்பட்டது. அதில் மூன்றாம் பரிசு பெறும் மாணவி G Pandimeena, first BCom C A. இரண்டாம் பரிசு பெறும் மாணவி I Bhagyalakshmi, BCom C A, first BCom. அடுத்ததாக முதல் பரிசு பெறும் மாணவி A Vivetha, second M S C maths. A Vivetha. அதற்கடுத்ததாக புத்தகத்தில் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. அதில் மூன்றாம் பரிசு பரிசு பெறும் மாணவர் K Abhinav Sinha, third B second B S C maths. K Abhinav Kanha. இரண்டாம் பரிசு பெறும் மாணவி A Durga, second B A economics. A Durga, second B A economics, இரண்டாம் பரிசு பெறும் மாணவி. முதல் பரிசு பெறும் மாணவி S Ayesha Sherin, third B S C maths.
அனைத்து பரிசுகளை கொடுத்தமைக்கும் பெற்றமைக்கும் கல்லூரியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.